ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஊரக வளர்ச்சித்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரி, இரவு காவலர், ஸோ உங்களுக்கு ஈப்பு ஓட்டுநர் இந்த மாதிரி கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மாவட்ட வாரியாக வந்து Notification விட தொடங்கியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா எயித்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Karur மாவட்டத்திலேருந்து பாருங்கள், ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து Notification உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு வர வர தொடங்கியிருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து so office assistant category, night watchman, so உங்களுக்கு ஜீப் டிரைவர் இந்த மாதிரி கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து வாரியாக, யூனியன் வாரியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், தான்தனி பஞ்சாயத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ அதுக்கு வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்களா, அது வந்து Notification. ஸோ கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே இருக்குது. டிரைவருக்கு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு நான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், நைட் வாட்ச்மேன் இது எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி தான் நீங்கள் வந்து போஸ்டரில் அனுப்ப போகிறீங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பரமத்தி பஞ்சாயத்து யூனியனுக்குமே வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து உங்களுக்கான வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து Notification, கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தேர்ட்டீன்த்து பிப்ரவரி தான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே மேலே இருக்கிற அந்த தான்தனி பஞ்சாயத்துக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் Notification. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Notification. ஸோ தாந்தோணி ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரி, ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கும். அதே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் லெவல் எயிட் படி ஈப்பு ஓட்டுநருக்குலாம் வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். இரவு காவலருக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி பிசியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி நாலு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன சுழற்சி அடிப்படையில் வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி வந்து பாருங்கள், எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து பாருங்கள் எயித்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதோட ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் வாகன சட்டப்படி தகுதியான அலுவலர் வழங்கப்பட்ட ஸோ ஓட்டுநர் உரிமம் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும். அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் உங்களுக்கு நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் தாந்தோணி இந்த பெயரில் வந்து நீங்கள் டிடி எடுத்து விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கிளியராக கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோடு நீங்கள் இணைச்சி இந்த டிடிக்கான காப்பியும் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து நேரடியாகவோ இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் வந்து இதுக்கு விண்ண விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பித்த விண்ணப்பத்தினை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாருங்கள், ஆணையர் ஊராட்சி ஒன்றியம் தாந்தோணி இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களோட அஞ்சல் வில்லை ஒட்டிய இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பத்துக்கு நாலுங்கிற ஒரு போஸ்டல் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் பத்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி அந்த அதில் வந்து உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கவர் எதுக்காகனா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அதுக்கு தான் வந்து ஒரு எம்டி கவர் இந்த மாதிரி பத்துக்கு நாலுங்கிற சைஸ் உள்ள கவரை வாங்கி பத்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸ் எழுதி அந்த கவரையும் இணைச்சி நீங்கள் அனுப்பணும் அப்ளிகேஷன் ஃபார்மோட. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. அந்த நேர்காணல் நடக்கும் இடம் தேதி குறித்து வந்து பாருங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க இந்த நிபந்தனைகளில். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி வந்து போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி எந்த ஊராட்சி ஒன்றியங்கிறத நீங்கள் வந்து அதில் மேலே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. தாந்தோணினா தாந்தோணிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு ஸோ விண்ணப்பதாரர் பெயர், பாலினம், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிட்டு உங்களோட கல்வி தகுதிக்கான சான்று, ஸோ பள்ளி மாற்றுச் சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமை இருந்துச்சுன்னா அதுக்கான சான்று, ஆதார் அட்டைக்கான சான்று, இந்த மாதிரி வந்து உங்களோட சான்றுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அந்த அப்ளிகேஷனோட இணைச்சி தான் நீங்கள் வந்து அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான அந்த டிடிக்கான காப்பியும் இணைச்சி ஒரு எம்டி போஸ்ட் கவர் நான் சொன்ன பற்றில அதையும் இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பரமத்தி இதுக்கான பஞ்சாயத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்மே இருக்குது. அதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.